தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம்
29.07.2021 வியாழக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:02.
இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. பகல் 12:15 முதல் 1:15 வரை.
கௌரி நல்ல நேரம்.
இன்றைய தினம் கௌரி நல்ல நேரம் காலையில் இல்லை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 6:10 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று மாலை 3:46 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன்.
இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு 11ஆம் இடத்தில் இன்று சந்திர பகவான் அமர்ந்து நன்மைகளை தருகிறார். மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இன்று சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 4ஆம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரனோடு இணைந்துள்ளது நல்ல அமைப்பாகும். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக, இனிமையான நாளாக அமையப்பெறும். உங்களுக்கு சுபகாரிய பேச்சுக்கள் அனைத்தும் நல்ல முடிவை இன்று தரும். எனவே திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் இன்று நீங்கள் நடத்தலாம். உங்களுக்கு திருமணம் உறுதி பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்படுகிறது. திருமண பேச்சுவார்த்தைகள் ஆடி மாதத்தில் நடத்தி கொள்ளலாம். மாங்கல்ய தானம் மட்டுமே செய்யக்கூடாது. மற்றபடி அனைத்து திருமண முன்னேற்பாடுகளையும் இப்பொழுது செய்து கொள்ள ஆடி மாதம் உகந்த மாதமே ஆகும். எனவே திருமண முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பான கிரகநிலை காரணமாக நீங்கள் எடுக்கும் திருமண வாழ்வு சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் நல்ல பலனை தருவதால் திருமண முயற்சிகளை இன்று செய்வது உங்களுக்கு மிக மிக நல்லதாக அமையும். இன்றைய தினம் உங்களது பற்றாக்குறையாக இருக்கும் பட்ஜெட்கள் இன்று நிலைமை மாறி நல்ல பண வரவுகள் மேம்படும் நாளாக அமையப்பெறுகிறது. இன்று மற்றவர்களின் ஆலோசனைகள் உங்களது தொழில் முன்னேற்றத்திற்கு சிறந்த பலனை அளிக்கும் என்பதால் மற்றவர்களின் ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கொண்டு செயல்படுவது மிகவும் நன்மை பயக்கும். இன்றைய தினம் உங்களது மன தைரியம் அதிகரிப்பதால் காதலில் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களது பழைய முயற்சிகள் காரணமாக உங்களது காதலில் சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது கடன்களை கொடுத்தவர்கள் கடனை திருப்பி செலுத்துவதில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிட வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு அயல்நாட்டு முயற்சிகளை நீங்கள் இன்று செய்வதன் மூலமாக நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக இன்று அமையப்பெற்று அயல்நாட்டு முயற்சிகள் அனைத்துமே இன்று கைகூடும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது.
நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது
நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களது தொழிலில் நீங்கள் இன்று மற்றவர்களின் ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவிகள் இன்று கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான நாளாக உள்ளது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எடுத்த காரியங்களில் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான நாளாக அமையப்பெறும். உங்களுக்கு இன்று நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். உங்கள் முயற்சிக்கேற்ப சிறந்த முன்னேற்றமான வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு அமையப்பெறும் ஒரு பொன்னான நாளாக இருக்கிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது உடன் இருப்பவர்கள் சுற்றிருத்தவர்களுடன் அனுசரித்து செல்வது, நண்பர்களுடன் அனுசரித்து செல்வதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல பலனை இன்று பெற முடியும் யோகமான நாளாக உள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 2.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day.